ஹாய் காய்ஸ், நேற்று டேவே கொஞ்சம் பிஸியாக தான் போயிருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் 2-3 ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. கடைக்கு நம்ம எப்போவுமே செஞ்சு ஆர்டர் கொடுப்போம் இல்லையா, அந்த இதுதான் நம்ம மேக் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம ஹோம் பேக்கராக இருக்கிறதுனால அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சு நம்ம டெலிவரி கொடுப்போம். அப்படி இருக்கப்ப நேற்று வந்து எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி என்னென்னா, எங்கள் சிஸ்டர் வந்திருக்காங்கம்மா, உன் ப்ரௌனி அவங்க டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஒரு 1/4 கிலோ ஆர்டர் வந்து உடனே கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்கிட்ட வேறு எதுவுமே இல்லையா, நான் கடைக்கு செஞ்ச ஆர்டர் தான் இருந்ததுனால அதை அப்படியே அவங்களுக்கு உடனே பேக் பண்ணி 1/4 கிலோ கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் போக வேண்டியது இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கடைக்கான ஆர்டர் வந்து நைட்டில் தான் நாங்கள் செஞ்சோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஆர்டர்ஸ் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபைனல் அவுட்புட் இதுதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நேற்றுடே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. Thank you guys, thanks for வாட்சிங். நன்றிகள் பல.